என்றும் இனிய நாள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவே இல்லை. முருகனோட அருள் எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் உச்சத்தை அடையிறக்கு வழிகாட்டும். யார் என்னை வீழ்த்த நினச்சாலும் என் அப்பன் முருகன் என்னை ஒரு பொழுதும் கைவிடுவதில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு முருகனோட அருளால் இன்னைக்கு உங்களோட ராசி பலனை பார்க்கலாம். இன்றைய நாள் ஏப்ரல் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரோதி வருடம் செவ்வாய்க்கிழமை. குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் திருநாள். பரணி நட்சத்திரம், மேச ராசி, சதுர்த்தி திதி, கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம். அஷ்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நாள் சந்திராஷ்டமம். கொஞ்சம் காலையில் வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். பரணி நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம், அற்புதமான நட்சத்திரம். அந்த சுக்கிரன் வக்ரகதியில் விரயஸ்தானத்தில் இருக்காரு. ஆனாலும் இன்னைக்கு நாள் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. பொதுவாகவே சுக்கிரனோட நட்சத்திரம்ங்கிறது சந்தோஷத்தை மிக அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதனால இன்னைக்கு நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு டாப்பாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுக்கு சூப்பராக இருக்கும், சிம்மத்துக்கு பரவாயில்லை, மேசத்துக்கு கிட்டத்தட்ட நல்லா இருக்கும். சுப விரயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் யாருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா மீனம், விருச்சிகம், கடகம். யாருக்கு இன்னைக்கு நாள் நல்லா ஜாலியாக இருப்பீங்க, சாயந்தரத்துக்கு அப்புறம் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் இருக்குன்னு பார்த்தோன்னா ரிஷபம், மகரம், கன்னி. யாருக்கு இன்னைக்கு நாள் ரொம்ப லாபம், எல்லா விஷயத்துலேயுமே திருப்தி, செம்ம வாழ்க்கை, மலையாளத்தில் சொல்லுவாங்கள்ல அடிப்பொலின்னு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்குன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு மிதுனம் தான், ரெண்டாவது தனுசு, மூணாவது கும்பம், மேஷராசி. மேச லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காரியத்தில் கண்ணாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த விஷயத்துலையுமே நீங்கள் தான் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக பெண்களுக்கு பெண்கள்னால நிறைய காரியங்கள் நடக்கும். தலைமை பண்புகள் ரொம்ப மிகுந்து காணப்படக்கூடிய அற்புதமான நாள். யோகலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அடுத்து ரிஷபராசி. ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுய வரியங்கள் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு இடம் மாறலாம், சில பேருக்கு அலைச்சல் இருக்கலாம், சில பேருக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் தேவையான விஷயத்தை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பேசி தீர்த்துக்கலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தைரியமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் பச்சை.
அடுத்தது மிதுனம் ராசிக்காரங்க. மிதுனம் ராசிக்காரங்க மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கிளாஸாக ஏ கிளாஸாக இருக்குது. எந்த காரியத்துலேயும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டப்படாமையே சில விஷயங்கள் தானாக வந்து நடக்கும்னு சொல்லலாம் சார். நான் போகல, என் ஃப்ரெண்டு சொன்னான்னு போனேன், டக்குன்னு அது நடந்துருச்சு, என் ஃப்ரெண்டு இதுக்குன்னு தான் நன்றி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சுச்சுவேஷன் தெரியட்டும். பெரிய ஏற்றங்களையும் மன உறுதியையும் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானோட வழிபாடு ஏற்றத்தை உங்களுக்கு எப்பவுமே கொடுக்குங்க. ராசிங்கிற பச்சை நிறத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. கடகராசி. கடகராசி அது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விலையுயர்ந்த விஷயங்களை கையாளுவதில் ரொம்ப வெற்றிகரமாக இருப்பீங்க. யார் எந்த வேலை கொடுத்தாலும் சரி, ஏதாவது ப்ராஜெக்ட் கொடுத்தாலும் சரி, உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும், செய்ய முடியுங்கிற தன்னம்பிக்கை பிறக்கும். அபாரமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். உங்களால் கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கே வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா சீதா பிராட்டி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாங்க. ராசி நிறம் வந்து பொன் நிறத்தை பயன்படுத்துங்க. அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசி சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் முழுக்க முழுக்க இருக்குதுங்க. அதுவும் சுக்கிரனுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால பெண்களுக்கு அபாரமாக இருக்கும். ஹெல்த் பிரச்சனை பெரியவங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கும். நினச்ச காரியங்களில் கைகூடும். எதிர்பாராத லாபம், திருப்தி ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உமா மகேஸ்வர சாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி ஆந்திரம் மஞ்சள் நிறத்தை யூஸ் பண்ணுங்க. அடுத்தது கன்னிராசி. கன்னிராசி கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா பெண்களிடம் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. எந்த விஷயத்துலேயுமே நீங்கள் செயல்படுத்துறது செய்கிறது எல்லாமே ஜெயிக்கும். ஆனால் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு பண்ணும்போது அது பெரிய ஏமாற்றத்தை உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கன்னிராசி நண்பர்களுக்கு இப்போ சுச்சுவேஷன் பார்த்துக்க வேண்டியது நிறைய இருக்குது. வீட்டில் சண்டை இல்லாமல் இருந்தாவே நீங்கள் நல்லா இருப்பீங்க, அவ்வளோதான். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி நாளில் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. கூடவே யாராவது ஒருத்தர் பரணி நட்சத்திரக்காரங்களையோ அல்லது ஒரு முக்கியமான விஷயத்தையோ பண்ணும்போது வீட்டில் தாய்கிட்ட இருந்து ஒரு ஒரு ரூபா வாங்கிட்டு போகிறது பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாரு. மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசி துலாம் லக்னக்கார ராசி நண்பர்களுக்கு வெற்றிகரமான நாளாக இன்னைக்கு நாள் இருக்கிறது. ரொம்ப பெரிய அளவுக்கு வெற்றியும் ஒரு மேன்மையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். களத்திரஸ்தானத்தில் போய் சந்திரன் உட்கார்ந்து இருக்காருன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். அவ்வளவு சீக்கிரம் வந்து இது முடியாது, இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம பிளான் பண்ணுறது எல்லாமே சூப்பராக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்பவே நேர்த்தியான ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்து முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாரு. இரும்பு பொருளை அதிகமாக பயன்படுத்துங்க. அடுத்தது விசா விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் எல்லாமே கிளியர் ஆயிரும். நிறைய பேர் இன்றைக்கி நாலு நாள் வந்து ரொம்ப ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணும். அதே மாதிரி சில பேருக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அது போக இருக்கிற வீட்டை கொடுத்துட்டு புது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது கான்செப்ட் இருந்தால் கூட கண்டிப்பாக இன்றைக்கி உங்களுக்கு அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக இருக்குது. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி அது பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்த்த நபர்களுக்கு இன்னைக்கு நாள் ரொம்பவே அமோகமாக இருக்குது. மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய, மேன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த பஞ்சமஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய சந்திரன் சுக்கிரன் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இணக்கம் இருக்கும். குழந்தைகளோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எந்த காரியத்தை பிளான் பண்ணாலும் சரி தெய்வ அனுகிரகம், அதுவும் அம்பாளோட அனுகிரகத்தோட மூலியமாக சூப்பராக நடக்கும். அம்பாள் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்யும்போது அம்பாளை வழிபட்டு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் வந்து உங்களுக்கு நல்லாவே அமையும். அடுத்தது நம்ம மகர ராசி. மகர ராசி மகர லக்னத்தை சேர்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் அதிகமான ஒரு ஆர்வம் இருக்கும். குழந்தைகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பெருசாக நம்ம அது பண்ணணும் இது பண்ணணும்னு சொல்லி புஷ் பண்ணாமல் தானாக சில விஷயங்கள் நடக்கும்னு விட்டுட்டா அது நல்லபடியாகவே நடக்கும் அப்படின்னு இந்த நாள் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் குழந்தைங்களை எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் அவங்கள நீங்கள் வந்து தள்ளாதீங்க. மெயினாக விஷயம் வந்து இப்போ வங்கிக்கு போய் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த நாள் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். அமோகமான நாளாக இருக்க போது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வந்து அகிலாண்ட ஈஸ்வரி அம்மனை வந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நாள் வந்து நல்ல நாளாக அமையும். அடுத்தது கும்பம் ராசிக்காரங்க. கும்ப ராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்கள் புகழின் உச்சத்தில் இருப்பீங்க.
சந்தோஷத்தோட உச்சத்தில் இருப்பீங்க. கம்ப்ளீட் ரெஸ்ட்டு, டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே குறைஞ்சிரும். நீங்கள் எந்த விஷயத்தை பண்ணினாலும் அபாரமாக செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. யோகமான நாளாக இடைநாளும் இருக்குது. சரஸ்வதி தேவி வழிபாடு வந்து உங்களுக்கு ரொம்பவே ஏற்றத்தை கொடுக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா மீன ராசி. மீன ராசிக்காரங்க மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வியாபாரிகளுக்கு வெற்றியை கொடுக்கறது, எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கறது. எது யாரால் செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்களோ அதை நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு உண்டாகும். நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்கும். டென்த்து மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இங்கே வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ராசியினர் வந்து மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்னைக்கு நாள் வந்து எல்லோருக்குமே எல்லா ராசிக்காரர்களுக்கும் எல்லா விதத்துலேயும் நன்மைகள் மட்டுமே நடக்கணும் அப்படின்னு அப்பன் முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டு சந்தோஷமாக இருங்க.